டீச்சரும் எனக்கு பிடிச்ச விஷயம்னா அதேமாதிரி இன்றைக்கி உங்கள் ஃபேமிலியில் பத்து பேர் இருக்காங்க. இப்போ எதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கோ அதை சார்ந்து ஆபத்தான காலத்தில் அதை எடுத்து பயன்படுத்துகிறீங்க.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்னோடய பெயர் காயத்ரி. என்னோடய சொந்த ஊர் அண்டக்குடி, பாபநாசம் வட்டம். நான் இப்போ திருமணமாக இருக்கிறது kumbakonam. நான் ஒரு மேக்ஸ் டீச்சராக என்னோடய பயணத்தை வந்து தொடர்ந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இயற்கை விவசாயத்து மேலே நிலம் இருந்ததுனால கொஞ்சம் ஆர்வம் இருந்தது. மற்றவங்க பண்ணுறதை விட நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம், இதில் பெண்கள் வர்றது ரொம்ப ரேர் அப்படிங்கிறதுனால நான் இயற்கை விவசாயத்துக்கு வந்து நான் தொடங்க ஆரம்பித்தேன். இயற்கை விவசாயம் தொடங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய இயற்கை சார்ந்த இந்த விவசாயம் செய்கிற நபர்கள்லாம் நான் போய் சந்தித்தேன். சந்தித்து அவங்களோட தொடர்பில் நான் இன்றைக்கி வந்து இருபது ஏக்கரில் இயற்கை விவசாயமும் மூணு ஏக்கர் மீன் பண்ணையும் அதை செஞ்சுக்கிட்டு வரேன்.
ஓகே மேம், இப்போது உங்களுடைய பயண அனுபவம் எப்படி இருக்குது? எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு மேம்?
இயற்கை விவசாயம்னு தொடங்கி பார்த்திங்கன்னா இது பதினோராவது வருஷம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பயண அனுபவம் அப்படின்னா ஆரம்பத்தில் நமக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். நிறைய ஒரு மூன்று வருட காலம் வந்து நாங்கள் இதில் நஷ்டத்தை தான் சந்தித்தோம், லாபம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதில் உள்ள விதை நெல் தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், நம்ம மண்ணுக்கு என்ன பாரம்பரிய நெல் விளையும், அதே மாதிரி நீர் டெஸ்ட்டு மண் டெஸ்ட்டு அது கொடுத்து அந்த அந்த மண் டெஸ்ட்டு நீர் டெஸ்ட்டு படி எந்த பாரம்பரிய விதைகளை வந்து நம்ம ப நிலத்தில் வந்து கொடுக்கலாம். இது எல்லாமே நாங்கள் தொடர்ந்து பண்ண பண்ணி அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு எங்கள் மண் நிலத்துக்கு என்ன விதை நெல் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் தேர்வு செய்தோம். அது தேர்வு செஞ்சதுக்கப்புறம் கருப்பு கவுனி, தூய மல்லி, ஆத்தூர் கிச்சலி சம்பா இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ந ரகங்கள் எங்கள் நிலத்துக்கு வந்து நல்ல விளைச்சல் கொடுத்தது. மூணு வருடத்துக்கு அப்புறம் அதில் ஒரு நல்ல மகசூலை பார்த்தோம்.
ஓகே மேம், இப்போ இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த இயற்கை விவசாயத்தில் என்னென்ன சாகுபடிகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இயற்கை விவசாயத்தில் நாங்கள் முதன்மையாக பண்ணுறது நெல் சாகுபடி தான் பண்ணுறோம். அப்புறம் ஊடு பயிராக வந்து அதோட வரப்புகள், ஓரங்கள் இதிலெல்லாம் நாங்கள் வந்து உளுந்து வந்து பயிரிடுவோம். நெல் சாகுபடி அப்படின்னா இன்றைக்கி இந்த பாரம்பரிய நெல்லை கொண்டுக்கிட்டு வந்ததுன்னு பார்த்திங்கன்னா Nammalvar ஐயா அவர்கள், நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் அவர்களை கொண்டு வந்த அந்த பாரம்பரிய நெல் அந்த தரம் மாறாமல் விதை நெல் அவங்கள்ட்டேருந்து பெற்று அதை வந்து நம்ம பாரம்பரிய நிலத்துல வந்து அந்த பாரம்பரிய நெல்லை நாங்கள் விதைச்சோம்.
இப்போ நீங்க சொன்னீங்க, இந்த பாரம்பரிய ரகங்களை வந்து இயற்கையான முறையில் சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த சாகுபடிக்கு தேவையான இயற்கை உரங்களை நீங்களே தயாரிக்கிறீங்களா அல்லது வெளியில இருந்து வாங்குறீங்களா? என்ன உரங்கள் பயன்படுத்துறீங்க மேம்?
இந்த சாகுபடிக்கு தேவையான இயற்கை உரங்கள் நாங்கள் தான் ப தயாரிக்கிறோம் சொந்தமாக. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா சொல்லுவாங்க, ஜீவாமிர்தம் சொல்லுவாங்க, மீனமிலம், பூச்சி வெரைட்டி. ஏன்னா இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரையிலையும் பூச்சி கொல்லின்னு சொல்ல மாட்டாங்க, பூச்சி வெரைட்டி அப்படிம்பாங்க. தேமோர் கரைசல், பழக்கரைசல், இந்த மாதிரி அந்த இதுக்கு வந்து நாங்கள் இடுபொருள்களை சொந்தமாக தயாரிக்கிறோம். இப்போ ஜீவாமிர்தம் பார்த்திங்கன்னா நமக்கு மண்புழு வந்து அதிகமாக நமக்கு உண்டு பண்ணும். மண்ணில் வந்து மண்புழு வந்து அதிகமாக நமக்கு உண்டு பண்ணும். அதேமாரி பஞ்சகாவியா பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு கூறு வெடிக்கும். தேமோர் கரைசல் பார்த்திங்கன்னா அந்த பூக்கிற டைமுக்கு முன்னாடி நம்ம கொடுத்தோம்னா நல்ல நெல் பூ பூத்து வரும். அதனால் தொடர்ந்து இந்த இயற்கை உரங்கள் நாங்களே எங்களோட பண்ணையில் வந்து சொந்தமாக பயன்படுத்துகிறோம். அதுமாதிரி பூச்சி வெரைட்டி அப்படிங்கும் பொழுது பூச்சி வெரைட்டிக்கு என்ன பயன்படுத்துகிறோம்னா மா பசுமாட்டு கோமியம், இலைத்தழைகள், அதுதான் வந்து பூச்சி வெரைட்டிக்கு பயன்படுத்துகிறோம். அதுமாதிரி களைக்கு க களைகள்லாம் அகற்றுறதுக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இயற்கை முறைகளை தான் களைகளையும் நாங்கள் அகற்றுறோம்.
இப்போ உங்களுடைய இந்த இயற்கை சாகுபடியில பாரம்பரிய ரகங்கள் பண்ணிட்டு இருக்கதா சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த பாரம்பரிய அரிசி வகைகளை ஸ்பெசிஃபிக்காக நீங்க தேர்ந்தெடுத்து விவசாயம் பண்றதுக்கான காரணம் இருக்கா மேம்?
பாரம்பரிய அரிசியை தேர்ந்தெடுத்தது முக்கிய காரணம் வந்து இன்றைக்கி உடல் ரீதியாக எல்லாருமே வந்து வலு இழந்து காணப்படுறாங்க. இன்றைக்கி சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லேயுமே இன்றைக்கி இருக்குது. அதேமாரி புற்றுநோய்ங்கிறது ரொம்ப ஸ்ப்ரெட்டாகி இருக்குது. என்னோடய தனிப்பட்ட விஷயமா நான் முதன் முதல்ல பாரம்பரிய அரிசியை எடுத்துக்கும் பொழுது எனக்கு அதுக்கு முன்னாடி குழந்த பிறந்ததுக்கப்புறம் தைராய்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நான் தொடர்ந்து பாரம்பரிய அரிசியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் போய் செக் பண்ணும் போது எனக்கு தைராய்டு இல்லை. அப்புறம் தான் நான் அதோட குணங்கள் எல்லாத்தையுமே வந்து படிக்க ஆரம்பித்தேன். படித்து பார்த்துட்டு தான் பாரம்பரிய நெல்லை இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இதை வந்து மக்கள் விட்டுட்டு இன்றைக்கி அன் ஆர்கானிக்கில் பண்ணுறதை தேடி போகிறாங்க. அப்போ நம்ம இதை வந்து நம்மள்ட்ட நிலம் அதிகமாக இருக்குது, நம்ம இந்த பாரம்பரிய நெல்லை எடுத்து உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத டீச்சர் வேலையை விட்டுட்டு நான் இந்த தொழிலுக்கு நான் வந்தேன்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஸோ வந்து தைராய்டு பிரச்சனை வந்து இந்த பாரம்பரிய அரிசி ரகங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு. ஸோ இது போல பாரம்பரிய ரக அரிசிகள்ல என்னென்ன மாதிரியான பயன்பாடுகள் இருக்கு மேம்?
ஃபஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம்னா புற்றுநோய் தீர்க்க மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. பாரம்பரிய அரிசியில் நான் காமனாக முதல் விஷயம் சொல்கிறது என்னென்னா வருமுன் தடுக்கிறது. பாரம்பரிய அரிசியை ஒரு மனிதர் தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நோய் வந்து வராது. அது முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா புற்றுநோய். புற்றுநோய்க்கு கருப்பு கவுனி வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். அடுத்தது மாப்பிள்ளை சம்பா. இன்றைக்கி வந்து ஆண்கள் வந்து நிறைய இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, நிறைய வலு இல்லாமல் இருக்காங்க. ஒரு கீழே விழுந்து ஒரு விபத்து ஏற்படுதுன்னா அதுலேருந்து மீண்டு வர்றது, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம் இந்த ரெண்டு அரிசியும் ஆண்களுக்கான அரிசினே சொல்லலாம். நல்லா அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதுமாரி பெண்களுக்கான அரிசின்னு நம்ம இன்றைக்கி பார்த்தோம்னா பூங்கார். பெண்களுக்கு இல்லாத பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி நிறைய பிரச்சனையை பெண்கள் வந்து மாதவிடாயாக இருக்கட்டும், குழந்தையின்மையாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனையை இன்றைக்கி சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பூங்கார் அரிசி. அதுக்கு அடுத்த பிரச்சனையாக நம்ம பார்த்தோம்னா ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருக்குது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரத்தசாலி அரிசி இருக்குது. அதுமாரி தைராய்டுக்கு வந்து மிளகு சம்பா, சுகருக்கு மணி சம்பா, பக்கவாதம் வந்தால் இலுப்பைப்பூ சம்பா, அந்த மாதிரி ஒவ்வொரு நோய்க்குமே தனி அரிசி வந்து நம்ம பாரம்பரிய அரிசியில் இருக்குமா.
இப்போ பாரம்பரிய அரிசிகளில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த ஒயிட் ரைஸ் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பாரம்பரிய அரிசி ரக வகைகள் பற்றின பயன்பாடு குறித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வுங்கிறது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
இன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது. கொரோனாவுக்கு அப்புறம் விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டு ரகம் அரிசி தான் மக்களுக்கு ஓரளவு தெரியும். அதாவது சிவப்பு ரக அரிசியிலே இன்றைக்கி எண்பது தொண்ணூறு வகையான அரிசி இருக்குது. ஆனால் எல்லாருமே சிவப்பு ரக அரிசின்னு தான் சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், கருங்குருவை, குள்ளக்கார், நவரா இதெல்லாம் பார்த்திங்கன்னா இத்தனை வகை வந்து சிவப்பு ரக அரிசியிலே இருக்குது. அப்போ கொரோனா பிஃபோர் பார்த்திங்கன்னா எல்லாருமே சிவப்பு ரக அரிசி, கருப்பு ரக அரிசி அப்படி தான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு சாதாரணமாக இருந்தது. கொரோனாவுக்கு அப்புறம் தான் மக்கள் இதை அதிகமாக தேட தொடங்கினாங்க. இன்றைக்கி வந்து சாதாரண ஒரு மக்களை கேட்டால் கூட கருப்பு கவுனின்னு தெரியாதவங்க இருக்கவே இருக்க மாட்டாங்க, மாப்பிள்ளை சம்பா தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி மக்கள் ஜீரக சம்பா, இன்றைக்கி பிரியாணின்னா ஜீரக சம்பா பிரியாணின்னு கேட்டு வாங்குறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி மக்கள் மத்தியில் பாரம்பரிய அரிசி விழிப்புணர்வு வந்திருக்குமா.
Okay ma'am. இப்போ இந்த சிறுதானிய மதிப்பு கூட்டலையும் நீங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் இந்த சிறுதானிய மதிப்பு கூட்டல் அப்படின்றது என்ன, அதை நீங்கள் எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
சிறுதானிய மதிப்பு கூட்டல் வந்து நான் எடுத்ததுக்கு முதல் காரணம் ஒரு சமூக சேவை நோக்கத்துக்காக தான் எடுத்தேன். என்ன அப்படின்னா இன்றைக்கி ஒரு அடித்தட்டு மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எழுபத்தஞ்சி ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூபா கொடுத்து நாங்கள் ஒரு பாரம்பரிய அரிசியை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த பாரம்பரிய அரிசியும் போகணும் சிறுதானியமும் போகணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். எங்கள் பண்ணையில் உள்ள விளையிற அரிசியில் ஒன்பது வகையான பாரம்பரிய அரிசி, அதேமாரி ஒன்பது வகையான சிறுதானியங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு பவுடர் வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. இந்த இது இது இதில் மட்டுமே எனக்கு பார்த்திங்கன்னா அடித்தட்டு மக்களை வச்சு இந்த மாவு வந்து நான் தயார் பண்ணேன். அப்போ இன்றைக்கி ஒரு சத்து மாவு அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபான்னு இன்றைக்கி மா எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி விற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுல எ ஒவ்வொரு அரிசியிலையுமே என்னென்ன நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது, ஒவ்வொரு அரிசிலையுமே தனித்தனி வேல்யூ அதை எடுத்து அதே மாதிரி பார மில்லட்ஸில் வந்து எது எது தனித்தனி வேல்யூ இருக்குது அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருவோம். இது மட்டுமே நாங்கள் ஃபிஃப்டீன் லேக் வந்து சேல் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு இதுக்கு மட்டுமே கஸ்டமருக்கு எங்களுக்கு தனியாக இருக்காங்க மேம்.
ஓகே மேம். இப்போ இந்த சிறுதானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் என்னென்ன மாதிரியான பயன்கள் இருக்குது மேம்?
சிறுதானியம் வந்து இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற முறையே தவறாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் யாருமே வந்து சிறுதானியத்தை வந்து நான் வந்து ரொட்டி சாப்பிட்டேன், சிறுதானியத்தில் வந்து நான் கேக்கு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சிறுதானியங்கிறது ஒரு மானவாரி பயிர். மானவாரி பயிர்னால் தண்ணி கம்மியாக இருந்து தாங்கி வளரக்கூடிய தாவரம். அப்படிங்கும்போது நம்ம முன்னோர்கள் அந்த சிறுதானியத்தை எப்படி சாப்பிட்டாங்கன்னா, கண் கம்மங்கூழாக சாப்பிட்டாங்க, கேழ்வர அந்த கூழாவும் கஞ்சாவும் அந்த சோறாவும் அப்படி தான் சாப்பிட்டாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி அதை மாற்றி சாப்பிட்றோம். அந்த முறையை மாற்றிட்டு ஆதி காலத்தில் வந்து இந்த சிறுதானியத்தில் எப்படி பயன்படுத்தினாங்களோ அந்த சமையல் முறையை பயன்படுத்தினீங்க அப்படின்னா இந்த சிறுதானியத்தோட முழு பயனும் மக்களுக்கு சென்றடையும்.
இப்போ இந்த சிறுதானிய உணவு முறைகள் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ என்ன மாதிரி அவங்க சமையல் செஞ்சு சாப்பிடலாம் சிறுதானியங்களை?
சிறுதானியம்ங்கிறது முத நாள் களி கிண்டி வச்சு மறுநாள் கரைச்சி கூழாக சாப்பிடுவாங்க, அது சாப்பிட்லாம். ரெண்டாவது அடை வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த அடையில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்ப்பாங்க, முருங்கைக்கீரை சேர்ப்பாங்க, நல்லெண்ணெய் ஊற்றி செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதேமாரி கம்ம சோறு அப்படிம்பாங்க. சோறாக அந்த சோறு வந்து எப்படின்னா மண்பானையில் ஆக்குவாங்க, இல்லைன்னா வெண்கல பானையில் ஆக்குவாங்க, ஒரு வெட்ட வெளியில் சமைப்பாங்க. அது நல்லா வெந்து ஆவி போய் அதை தான் சாப்பிட்டாங்க. ஆனால் நம்ம எல்லாமே இன்றைக்கி குக்கராக நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுமாரி பிஸ்கட்டுங்கும் பொழுது அந்த பிஸ்கட்டில் அது கம்மியான நீர் தாங்கி வளரும் தாவரங்கும் பொழுது பிஸ்கட்டில் வந்து அங்கே லிக்விடுக்கான வேலையே கிடையாது. அப்போ பிஸ்கட்டாவோ இல்லை நூடுல்ஸாவோ இந்த மாதிரி வந்து சிறுதானியத்தை எடுத்துக்கக்கூடாது மேம், அது தவறு எடுத்துக்கிறது.
இதுவரையும் சிறுதானியங்கள் பற்றியும் பாரம்பரிய அரிசி ரகங்கள் பற்றியும் ஷேர் பண்ணீங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து இதை தாண்டி நீங்கள் மீன் பண்ணையும் நடத்திட்டு வரதா சொன்னீங்க. ஸோ அந்த பயணம் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி பாரம்பரிய விவசாயம் அப்படின்னாவே அது கூட்டு பண்ணையாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. அப்படி நான் போகிறப்ப எனக்கு மீன் பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். மீன் பண்ணை பார்த்திங்கன்னா ரோகு, கட்லா, புல்கண்டை அந்த மாதிரி ரகங்கள் தான் நம்ம இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ மீன்களுக்கு கொடுக்குற உணவுன்னு பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் வயலில் விளைஞ்ச நெல்லோட தவிடு, அந்த சிறுதானியங்களோட தவிடு, அதை பயன்படுத்தி அதிலேருந்து அதுக்கு தீவனங்கள் தயாரித்து வந்து மீனுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மூணு ஏக்கர் அளவில் மீன் குளம் வந்து வச்சுருக்கோம் மேம்.
ஓகே மேம், இப்போ எல்லா விவசாயிகளாலையுமே இந்த இயற்கை விவசாயத்தை எடுத்து செய்கிறது அப்படின்றது சாத்தியமான ஒரு விஷயம்னு நினைக்கிறீங்களா மேம்?
ஆமாம், அதாவது எப்படின்னா இயற்கை விவசாயம்னு நம்ம வந்தோம் அப்படின்னா அதில் முதல்ல வந்து பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வேணும். இது ரெண்டும் இல்லைன்னா இயற்கை விவசாயத்துக்கு வர முடியாது. அப்படி உள்ளவங்க வந்து நிச்சயம் இயற்கை விவசாயத்தில் நீடிப்பாங்க. ஏன்னா முதல்ல வந்து அதில் சவால்கள் நிறைய இருக்கும். ரெண்டாவது அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களோட சப்போர்ட் வந்து கொஞ்சம் வேணும். ரெண்டும் எல்லா விவசாயிகளும் இதை எடுத்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் ஒரு காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் இதை எடுத்து செஞ்சவங்க தான். இன்றைக்கி இன்றைக்கி வந்து பொட்டாஷ், யூரியா அந்த மாதிரி ஈஸியாக செய்கிறதுனால இன்றைக்கி காலம் மாறி போயிடுச்சு. எல்லோரும் இயற்கை விவசாயம் வந்தாங்க அப்படின்னா ஒரு நோயில்லா ஒரு உலகத்தை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற நன்மை இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி செயற்கை விவசாயம் செஞ்சு மண்ணை மலடாக்கிட்டு நம்மளும் மலடாக்கிட்டோம். சம்பாதிக்கிற பணத்தை வந்து எங்கே போய் கொடுக்குறோம் அப்படின்னே இல்லாமல் இருக்கும். அப்போ இன்றைக்கி வந்து நிறைய மருத்துவமனைகள் இந்த மாதிரி வந்து போய் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்னோடய நிலத்துல நானே இயற்கை முறையில் வந்து எனக்கு எனக்கு தேவையான அரிசியை நான் உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னா நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழ வளரலாம். ரெண்டாவது அடுத்தது வர தலைமுறைக்கு இதை கற்றுக் கொடுத்துட்டு போகலாம். இப்போ நம்ம தாத்தாகிட்டேருந்து அப்பா கற்றுருப்பாங்க, அப்பாகிட்டேருந்து மகன் கற்றுருப்பாங்க. அப்படி தான் படிப்படியாக விவசாயம் வந்தது. அப்போ எல்லாருமே இயற்கை விவசாயத்தை க வந்து க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லலாம்.
இப்போ மரபு தாய் வழி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? மரபு வழி தாயகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க இல்லையா? ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
மரபுவழி தாயகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து நான் உருவாக்கினேன். இந்த மரபுவழி தாயகமாக அப்படிங்கிறது என்னென்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக பாரம்பரிய அரிசியை விற்பனை செய்கிற உமன் ஆண்டர்பிரனர்ஸ் தான் அவங்க. அவங்கள என்ன காரணத்துக்காக உருவாக்கணும் அப்படின்னா, இப்போ எங்கள் ஃபார்ம்லேருந்து நான் ஒரு த அரிசியை வந்து நான் உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னா அந்த அரிசி மக்கள்கிட்ட கலப்படம் இல்லாமல் நேரடியாக போய் சேரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட நோக்கமாக இருந்தது. அதை எப்படி போய் கொண்டு சேர்க்கலாம் அப்படிங்கும் பொழுது, இது என்னை ஃபஸ்ட்டு என்கிட்ட உள்ள வாடிக்கையாளர்கள்ட்ட ஒரு மீட்டிங் மாதிரி பேசினேன். அவங்க ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் அதில் வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க மூலியமாக அடுத்தது சோசியல் மீடியா மூலமாக இதை ஸ்ப்ரெட் ஆகி இன்றைக்கி அறுபது பெண் தொழில் முனைவோர்கள் வந்து இதில் இருக்காங்க. நம்ம ஃபார்ம் மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ள இயற்கை விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற எல்லா அரிசியையும் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக கலப்படம் இல்லாமல், அதாவது ஃபார்ம் டு ஹோம் அப்படிங்கிற மாதிரி வயல்லேருந்து நேரடியாக ஒரு வீட்டோட இல்லத்திற்கு வந்து இந்த அரிசியை கொண்டு சேர்க்குறாங்க.
இப்போ நீங்கள் பதினோரு வருஷமாக இந்த ஆர்கானிக் ஃபார்ம் நடத்திட்டு வரதா சொன்னீங்க இல்லையா? ஸோ நிறைய இயற்கை விவசாயங்கள் செஞ்சுருப்பீங்க, நிறைய விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பயணத்தில் நீங்கள் சந்திச்ச ஒரு பெரிய சவால் அப்படின்னா என்னவா இருக்கும் மேம்?
பயணம்ங்கும் பொழுது இதில் வந்து யாரும் எனக்கு ஹஸ்பண்டை தவிர யாரும் சப்போர்ட் பண்ணல. எல்லாருமே என்ன சொன்னாங்க, வேண்டாம், உமனாக இருந்து இதில் பெருசாக வர முடியாது, நிறைய அலைச்சல் இருக்கும், அரிசி வந்து சமைக்க தெரியாமல் ரிட்டன் பண்ணுவாங்க, இதில் நிறைய சவால்கள் இருக்கும், வேண்டாம், நீ டீச்சராக இருந்துட்டு நீ ஏன் இதில் போய் போடுற, வேண்டாம், அதை விட்டுட்டு வந்துடுங்க, எல்லோரும் மாரி செயற்கை விவசாயமே பண்ணலாம் அப்படின்னு அதுக்கு சொன்னாங்க. பட் என் ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு எனக்கு ஊக்கப்படுத்தினாங்க. இல்லை இரு, நானும் உனக்கு துணையாக இருக்கேன், நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து ஊக்கப்படுத்தினாங்க. ரிலேட்டிவ்ஸ் மத்தியில் ஒரு இடம் போகிறோம் அப்படிங்கும் பொழுது எல்லாமே நமக்கு அங்கே வந்து நமக்கு பேட் கமெண்ட் தான் நிறையா வந்துச்சு. தேவையில்லாத வேலை பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் இன்றைக்கி அவங்களோட எண்ணங்கள் வந்து மாறி இருக்குது.
Okay ma'am. இதெல்லாம் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் நீங்கள் சந்தித்த ஒரு சவால் இல்லையா? ஸோ இதை தாண்டி ஒரு இயற்கையான விவசாயம் செய்யும்போது அதுக்கு தண்ணி பாய்ச்சறதா இருக்கட்டும், இயற்கையான உரங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், அதிலிருந்து சரியான அறுவடை, சாகுபடி, இதிலெல்லாம் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா மேம்? சவால்கள் ஏதாவது இருந்துச்சா?
இயற்கை சீற்றங்களில் மாட்டாமல் உழவர்கள் வந்து வெளியில் வரவே முடியாது.
அது நிறைய நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் எங்களுக்கு பெரிய இடர்பாடுகள் என்னென்னா, ஒரே இடத்துல பதினஞ்சு ஏக்கர் இருக்குது அப்படிங்கும் பொழுது இன்றைக்கி மழை வந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணியை வெளியேற்றுறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, நாங்கள் வாய்க்கால் தண்ணியை வயலுக்கு விட்டு பாய்க்க மாட்டோம். மற்ற வாய்க்காலில் பா மற்ற வயலில் உள்ள தண்ணிகள்லாம் செயற்கை உரங்கள் பயன்படுத்துவாங்க. அந்த தண்ணியை நம்ம வாய வயலில் விட்டோம்னா அந்த செயற்கை உரம் கலந்துரும் அப்படிங்கிறதுனால அந்த தண்ணியை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மழை பெஞ்சால் கூட அந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு எங்களுக்கு சிரமமாக இருந்தது. முக்கியமாக ஆட்கள் வேலைக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது. அதுக்காக சொந்தமாகவே ஒவ்வொரு மிஷினுமே நாங்கள் வாங்க ஆரம்பித்தோம். கை டிராக்டராக இருக்கட்டும், நடவு மிஷினாக இருக்கட்டும், அன்றைக்கி நெல் அறுவடை மிஷினாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே விவசாயத்துக்கு தேவையான கருவிகள்லாம் நம்ம ஆட்களையே நம்பி இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு கருவிகள் வந்து வாங்க ஆரம்பித்தோம். சொல்லப்போனால் எங்களுக்கு ஹைதராபாத்லேருந்துலாம் வந்துங்க எங்களுக்கு நடவு நட்டு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஆட்கள் பற்றாக்குறை தான் இயற்கை விவசாயத்தில். இயற்கை விவசாயம் இல்லை, விவசாயத்திலே பெரிய சவாலே ஆட்கள் பற்றாக்குறை தான்.
இப்போ வந்து இதுவரையும் நீங்கள் என்னென்ன விவசாய சாகுபடியில் என்னென்ன ஃபேஸ் பண்ணீங்க, அது உங்களுடைய பயணம் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக வந்து இயற்கை விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஒரு நெல்லை நாங்கள் இன்றைக்கி உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா உடனே நம்ம கையில் காசு பார்க்க முடியாது. ஒரு ஆறு மாதம் வந்து அதை அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் அது மில்லுக்கு போய் அரைச்சி அரிசியாகி ஒரு ம முதலீடை போட்டு போட்டு அதை எடுக்கிறதுனாவே எங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும். அதே எங்களுக்கு ஒரு பெரிய சவால் தான். அதுக்கப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு வரக்கூடிய இன்றைக்கி இளைஞர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இதுக்காக நிறைய விழிப்புணர்வு வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு, உழவர்கள் நல அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள இயற்கை விவசாயிகளை ஒன்று சேர்க்குறோம். ஒன்று சேர்த்து அவங்களுக்கு இயற்கை விவசாயம்னா என்ன, இயற்கை விவசாயத்தில் என்னென்ன வந்து நீங்கள் சாதிக்கலாம், அதுக்கு எங்கள் சைட்லேருந்து நாங்கள் என்னென்ன சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்து கொஞ்சம் மாறிக்கிட்டு வராங்க. அதை பற்றியும் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறாங்க. அதுமாரி கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே ஃபார்முக்கு வந்து விசிட் வருவாங்க. அவங்கள்ட்டையும் இந்த இயற்கை விவசாயம் பற்றி பேசுவோம். அதுமாரி வெளிநாட்டிலேருந்தும் நம்ம ஃபார்முக்கு வந்து விசிட் வந்திருக்காங்க. அவங்கள்ட்டையும் இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி நீங்கள் அங்கேயும் போய் பேசுங்க அப்படின்னு விழிப்புணர்வுகள் வந்து நிறையா ஏற்படுத்திக்கிட்டு வரோம். நிறைய பேர் மாறி இருக்காங்க.
ஓகே மேம், இப்போ நீங்கள் ஒரு பெண் சுய தொழில் முனைவோராக இருக்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி, பொதுவாக ஒவ்வொரு பெண்களுக்கும் சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம்னு நினைக்கிறீங்க?
இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, கைத்தொழில் வந்து ஒன்று ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்கணும், அதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய காலத்தில் ஒரு பெண் அப்படின்னா அவங்க தனித்து நிற்கணும். அவங்களுக்குன்னு சுயமாக ஏதாவது ஒரு தொழில் வந்து இருக்கணும். அந்த தொழில் எப்படி இருக்கணும்னா அவங்க விருப்பப்படுற தொழிலாக இருக்கணும். பக்கத்தில் செய்கிறாங்க, என் ஃப்ரெண்டு செய்கிறாங்க, மற்றவங்க செய்கிறாங்க, அந்த மாதிரி போய் ஒரு தொழில் வந்து செய்யக்கூடாது. நான் இப்போ ஆரம்பத்தில் டீச்சராக இருந்தால் அந்த தொழிலும் டீச்சரும் எனக்கு பிடிச்ச விஷயம்தான். அதேமாரி சின்ன வயசுலேருந்து விவசாயம் பழகுனதுனால விவசாயமும் விவசாய விவசாயத்துலையும் எனக்கு அனுபவம் இருக்குது, அதனால நான் இறங்கியிருக்கேன். அப்போ எதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கோ அதை சார்ந்து போங்க. இன்றைக்கி நிறைய தொழில்கள் வந்து இருக்குது. அப்போ அதில் உங்களுக்கு எதில் அனுபவம் இருக்குது, எந்த தொழிலில் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அந்த விருப்பமான தொழிலை எடுத்து செய்யும் பொழுது நிச்சயம் வந்து சுயதொழில் வந்து சாத்தியம்தான். ஆனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சுயதொழில் வந்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு முக்கியமானது தான்.
இப்போ சுய தொழில் அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு பெண்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சிக்கு நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள், அறிவுரைகள்னா என்னவா இருக்கும் மேம்?
பெண்கள்னு இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம்னா நமக்குன்னு சுயமாக வந்து நமக்குன்னு ஒரு தொகை வந்து கன்ஃபார்ம் வந்து கையில் இருக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எது எப்போ மாறும், எப்படி மாறும் எல்லாமே வந்து நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். யார் உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படிங்கும் பொழுது நமக்குன்னு ஒரு புடிமானம் வந்து கையில் இருக்குது, எனக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அதில் ஒரு வருமானம் வருது, அதில் ஒரு சேவிங் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா அது நமக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை உண்டாக்கும். தன்னம்பிக்கை மட்டுமே சொல்ல முடியாது, ஒரு தனித்துவத்தை வந்து உண்டாக்கும். இன்றைக்கி உங்கள் ஃபேமிலியில் பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் சுயமாக தொழில் செய்கிறீங்க, நீங்கள் பத்து ரூபாய் வச்சுருக்கீங்க, ஒரு ஆபத்தான காலத்தில் அதை எடுத்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் தனித்துவமாக தெரிவிங்க. அப்போ பெண்கள் அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு சுயதொழில் இம்பார்ட்டன்ட் கன்ஃபார்ம் செய்யணும்.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய இந்த இயற்கை விவசாய சாகுபடி முறைகள் பற்றியும் பெண்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதிரை எஃப்எம்க்கு என்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நிறைய பெண்கள் எல்லா துறையிலும் இருக்காங்க. ஆனால் உழவுத்துறையில் வந்து பெண்கள் வந்து கம்மியாக இருக்காங்க. உழவுத்துறைக்கும் வாங்க, ஏன்னா உழவுத்துறையிலையும் சாதிக்கலாம். அதுக்கு வந்து எங்களாலான சப்போர்ட் எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து இந்த உழவு உழ உழவுத்துறையை வந்து பெண்கள் எடுத்து பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்ம சமையல் கட்டிலையும் வந்து மாற்றத்தை வந்து கொண்டுக்கிட்டு வருவோம். அப்படி சமையல் கட்டிலையும் மாற்றத்தை கொண்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான குடும்பத்தை வந்து நம்ம கொண்டுக்கிட்டு வரலாம். அதனால் நிச்சயம் உழவு உழவுத்துறைக்கு பெண்கள் வந்து வாங்க. ஆதிரை எஃப்எம் எனக்கு மிகப்பெரிய வா ஒரு வாய்ப்பாக வந்து எனக்கு இது கொடுத்தாங்க. அதனால் ஆதிரை எஃப்எம்க்கு என்னோடய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.